ரவை வச்சு ரவா அல்வா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் ரவை மூணு டம்ளர் தண்ணி விட்டு அவசரமாக செய்யணுன்னா அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. கொஞ்சம் பொறுமையாக டைம் இருக்குன்னா ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா கலந்து விட்டு நல்லா ஃபுல்லாக திருவி திருவி கழுவிக்கோங்க. நல்லா ரவையை பிசைஞ்சிக்கோங்க. ஒரு பாத்திரத்தை வச்சு தண்ணி வச்சு வடிகட்டி வச்சு அந்த ரவையை நல்லா பிழிஞ்சு விட்டு எடுத்திங்கன்னா ரவா பால் கிடைக்கும். தண்ணி அளவு கரெக்டாக இருக்கும். மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா பிழிஞ்சு விட்டு சுத்தமாக நல்லா பிழிஞ்சு விக்கோங்க. ரவை லைட்டாக விழுந்துச்சுனாலும் பரவாயில்ல, மாவு மாதிரி இருக்கிறது சுத்தமாக இதாகணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக மாவு மாதிரி இருந்தாலும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஒரு வா இரும்பு சட்டி வச்சுருக்கேன் நான். உங்கள்கிட்ட நான்ஸ்டிக் தவா இருந்தாலும் அதை வச்சுக்கலாம். பால் ரவா பால் இருக்கு இல்லைங்களா, அந்த பால் எடுத்து கடாயில் விட் விட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டே வாங்க, ஏன்னா கட்டி தட்டிக்கும். நல்லா கலந்து விட்டுட்டே வந்துட்டு முக்கால்வாசி இதான பிறகு ஒரு தாளிப்பு கரண்டியில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் சர்க்கரை, நாலு ஸ்பூனோ இல்லை மூணு ஸ்பூன் சர்க்கரையும் வச்சு கேரமல் பண்ணிக்கோங்க. தண்ணியெலாம் விட தேவையில்ல. அப்படியே சர்க்கரை மெல்ட் ஆகி கலர் சேஞ்ச் ஆகி வரும். இந்த க இந்த மா இந்த கலரில் வந்த பிறகு கலந்து விட்டுக்கோங்க ஸ்பூன் வச்சு. இந்த கலர் வந்த பிறகு அந்த ரவை அல்வா செய்கிறோம்ல அதில் ஊற்றிக்கோங்க. க இரும்பு விட்டுட்டு நல்லா கலந்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா செய்யுங்க. கலந்து விட்டுட்டே வாங்க. அப்படியே மாற்றி மாற்றி செய்யணுன்னா சிம்மில் வச்சுட்டு செய்யுங்க. ஒரு டம்ளர் ரவைக்கு ஒரு டம்ளர் சர்க்கரை சரியாக இருக்கும். தித்திப்பு அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கும் ஒரு டம்ளர் கரெக்டாக இருக்கும். கம்மியாக சாப்பிட்றவங்களுக்கு கரெக்டான அளவாக இருக்கும். தெ நிறைய போட்டால் திகட்டும் இல்லையா. ஒரு டம்ளர் ரவைக்கு அரை டம்ளர் நெய் சரியான அளவாக இருக்கும். நல்லா இறுகின பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே வாங்க. நெய் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டே வந்த பிறகு ஓரளவுக்கு நல்லா மறுபடி க இறுகிக்கணும். அந்த நெய் திரும்பவும் ஃபுல்லாக இழுத்துக்கும். மறுபடியும் மீதி இருக்க நெய்யை விட்டுட்டு முந்திரி ஒரு பத்து பாஞ்சு முந்திரியை வந்து நல்லா உடச்சி வச்சுக்கோங்க. வறுக்கணும் அவசியம் இல்லை. நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்த பிறகு கலர் சேஞ்ச் ஆகிக்கிட்டே வரும் பாருங்களேன். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் இருந்த கலருக்கும் இப்போ வரத்துக்கும் கலர் வித்தியாசம் வந்துக்கிட்டே இருக்கும். இதே கேரமல் சேர்க்கலைன்னா வெள்ளையாகவும் இருந்தாலும் சூப்பராகவும் தான் இருக்கும். கலருக்கோசரம் தான் கேரமல் பண்ணி செய்கிறோம், இல்லைன்னா ஒயிட்டாக கூட செஞ்சுக்கலாம். நல்லா ஃபுல்லாக நல்லா கெட்டியான பிறகு கைவிடாமல் கலந்து விட்டுட்டே வாங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். சுற்றி சுற்றி எடுத்து விட்டு எடுத்து விட்டு கலந்துக்கோங்க. அந்த முந்திரியை உடச்ச முந்திரியை நல்லா கடை நல்லா ஃபுல்லாக இறுகின பிறகு சே சேர்த்திட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு இறுகிக்கிட்டு நல்லா சுத்தமாக அல்வா பதத்தில் எடுத்து விட்டோம்னா அந்த மாதிரி டபுக்குன்னு விழணும். அந்த ஸ்டேஜ் வந்த பிறகு ஆஃப் பண்ணிக்கலாம். இரும்பு கடாயினால் ஆஃப் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி வரும்.
எடுத்து விட்டுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி சுற்றி சுற்றி எடுத்துக்கிட்டு எடுத்து விட்டு எடுத்து விட்டு கலருங்க. சூப்பராக இறுகி வருது பாருங்களேன், எந்த அளவுக்கு இதாகுதுன்ட்டு. அந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்துச்சுன்னா செம டேஸ்ட்டாக இருக்கும்.
அழாத. அடுக்கிற.
ஒரு வாரம் பத்து நாள் வச்சுருந்தும் சாப்பிட்லாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா வேறு எதுவுமே சேர்க்கல நம்ம. சூடாகவும் கடையில் போனால் கூட ஆறி இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
கையெடு ஷா.
அதுவும் திருநெல்வேலி அல்வா சாப்பிடுவோம்ல அந்த மாதிரி இருக்கும். இந்த இந்த மாதிரி எடுத்து விட்டிங்கன்னா கீழே டபக்குன்னு விழணும், அதுதான் கரெக்டான பதம். ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், கொஞ்சமாக எடுத்து ஆரம்பத்தில் செஞ்சு பாருங்கள். Thank you.